அபூர்வ தகவல்கள் நேயர்களுக்கு வணக்கம். போன பதிவுல வந்து சிவகாசியோட, அதுவும் முக்கியமா நம்ம கடையோட விலை நிலவரங்கள் மற்றும் தள்ளுபடி விவரங்கள், கஸ்டமர்களுக்கான கூடுதல் மதிப்பு கூட்டுதல் என்னங்கிறத பார்த்தோம். இந்த பதிவுல நம்ம முழுக்க முழுக்க என்ன விதமான fancy ரக வெடிகள் நம்மகிட்ட இருக்கு மற்றும் மேல போய் வான வேடிக்கைகள் நிறைக்கக்கூடிய வெடிகள் என்னென்ன இருக்கு, அதோட விலை நிலவரம் என்ன, அதோட ஃபங்க்ஷன்ஸ் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத அந்த பதிவு நீங்க நம்ம பார்க்க போறோம். இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாகவே உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கலாம், என்ன வித குறைஞ்ச விலையில இருந்து நம்மகிட்ட fancy ஸ்டார்ட் ஆகும்? ஏன்னா எங்கிட்ட வந்து குழந்தைகள் இருக்கு, சிலருக்கு வந்து ஒரு 3 வெடி 4 வெடி வெடிச்சாலும் போதும், பட் எனக்கு வந்து அது ரொம்ப கிராண்டா இருக்கும்னு ஆசைப்படுவாங்க. சிலர் வந்து நான் ரொம்ப டைமிங் வெடிக்கணும் ப்ரோ, அதை நான் ஃபீல் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக பாத்தீங்கன்னா ஜென்ரலா பாத்தீங்கன்னா நம்மளோட மினிமம் சைஸ் பாத்தீங்கன்னா இதுதான். இதை வந்து நம்ம மினி சோட்டான்னு சொல்லுவோம். இதுவும் ஒரு fancy ரகம் தான், மேலே போய் வெடிக்கக்கூடிய அவுட்டு. இதோட விலை வந்து 20. இதுக்கு அடுத்த சைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா சோட்டா. இது வந்து 1 இன்ச்சு ஃபேன்சின்னு சொல்லலாம். இதோட விலை வந்து 40. சரி, நீங்க கேட்கலாம், இதே இதுல இந்த சின்னதுலேயே 5 பீஸ் உள்ளது இருக்கான்னு கேட்டா இதுதான் 5 ஃபால்ஸ். இதுவும் இந்த அவுட்டுக்கு நிகரானதுதான். 5 பீஸ் இருக்கும், விலை 50 ரூபாய் தான். நான் சொல்ற விலை எல்லாமே டிஸ்கவுண்ட் போக கஸ்டமருக்கு கொடுக்கக்கூடிய விலை தான். ஸோ இதுக்கு அடுத்து நம்மகிட்ட என்ன சைஸ் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து 2 இன்ச் அவுட் இருக்கு. இந்த 2 இன்ச் அவுட்டோட விலை வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா 80 ரூபாய். இதே இதுல ஒரு பிரீமியம் செக்மெண்ட் நம்மகிட்ட இருக்கு, அதனோட விலை 10 ரூபாய் அதிகம், 90 ரூபாய். இதுக்கு அடுத்து நம்மகிட்ட என்ன விலை இருக்கு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஸோ இந்த இதுதான். இது வந்து பாத்தீங்கன்னா 2.5 இன்ச் அவுட்டை சேர்ந்தது. இதோட விலை வந்து 2 பீஸ் சேர்ந்தது 175 ரூபா. பட் இந்த பேக்கிங்கே பாத்தீங்கன்னா ஒரு பிரீமியம் பேக்கிங், அதாவது ஒரு லிக்கர் பிராண்டிங் பேக்கிங் மாதிரி ஒரு பேக்கிங்ல இதை மேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இல்ல எனக்கு 3 பீஸ் உள்ளது வேணும், இல்ல ஒரே இதுல நிறைய நம்பர் ஆஃப் பீசஸ் இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த 7 ஷாட்ஸ். இந்த 7 ஷாட் பாத்தீங்கன்னா 5 பீஸ் இருக்கும். இதனோட விலை வந்து 100 ரூபாய் மட்டும்தான். இதே மாதிரி வேற என்ன 5 பீஸ் இருக்கும், 3 பீஸ் இருக்கும்னு பாத்தீங்கன்னா இது. ஸோ இதுல வந்து 3 பீஸ் இருக்கும், மூணுமே வேற வேற கலர் வெடிக்கக்கூடிய மல்டி கலர் ஃபங்க்ஷனை சேர்ந்தது. இதனோட விலை வந்து டிஸ்கவுண்ட் போக 225 ரூபாய். இதுக்கு அடுத்து என்ன இருக்கு 5 பீஸ் அவுட்டுன்னு பாத்தீங்கன்னா இது ஒரு ஒயிட் ஹவுஸ் ரகத்தை சேர்ந்த ஒரு இது. இதனோட விலை வந்து டிஸ்கவுண்ட் போக 150 ரூபாய். இதுலயே 5 பீஸ் இருக்கும். இதுலயே 100 ரூபாய்க்கும் நம்மகிட்ட மாடல்கள் இருக்கு, அதையும் நான் உங்களுக்கு ஷோ பண்றேன். ஸோ இதுக்கடுத்து உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கலாம், இதெல்லாம் ஓகே ப்ரோ, இப்போ 7 ஷாட் சொன்ன மாதிரியே எனக்கு வந்து 12 ஷாட் வேணும், 30 ஷாட் அதெல்லாம் நீங்க கேட்கலாம். அதுக்கு முன்னாடி சில பிரீமியம் செக்மெண்ட் உங்களுக்கு நான் இன்ட்ரோடியூஸ் பண்ணிடுறேன். அது என்னன்னு பாத்தீங்கன்னா இதுதான். இது வந்து 7 ஸ்டெப். எப்படி வந்து 12 ஷாட்டுங்கிறது ஒவ்வொன்றும் ஒண்ணுக்கு ஒண்ணு அடுத்தடுத்து போய் மேல வண்ண தாளமா இருக்குமோ அதே இது சிங்கிள் பீஸ்லயே இருக்கும். இதோட ஹைட் ரொம்ப அதிகம். ஒரே நேரத்துல 12 அவுட் வச்சதுக்கான ஒரு ஃபீல் கொடுக்கும் வேற வேற ஹைட்ல. இதோட விலை வந்து டிஸ்கவுண்ட் போக 450 ரூபாய் ஒரு சிங்கிள் பீஸ்.
இதே மாதிரி நீங்க கேட்கலாம், 3 பீஸ், அதாவது ஒரே நேரத்துல 3 அவுட்டு வைக்கிற மாதிரி ஏதாவது மாடல்ஸ் இருக்கா அப்படிங்கிற மாதிரி நம்ம கேட்கலாம். ஸோ அதுக்கானது நம்மகிட்ட இருக்கு. இது வந்து உங்க எல்லாத்துக்கும் ரொம்ப தெரிஞ்ச ஒரு மாடல். இது வந்து நயாகரா ஃபால்ஸ்ன்னு சொல்லுவாங்க. மேலே போயிட்டு ஒரு ஃபால்ஸ் ஃபால் ஆகுற அதே ஃபீல் கிராக்லிங் எஃபர்ட்டோட கொடுக்கும். இதனோட விலை வந்து டிஸ்கவுண்ட் போக 275. ஆக்சுவலாக இதனோட ஒரிஜினல் விலை வந்து டிஸ்கவுண்ட் போக 350 ரூபா. பட் இது எப்பயுமே ஒரு customer choice, number of piece அதிகமாக செல் பண்றதுனால நம்ம இதை வந்து ஒரு ப்ரீமியம் செக்மெண்ட்ல இருந்தாலும் உங்களுக்காக அந்த ப்ரைஸ்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட அவுட் ரகங்கள். இப்போ நம்ம அவுட் ரகங்களுக்கு வந்துட்டீங்கன்னா குறைஞ்சது என்ன அவுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 ஷாட் தாங்க இருக்கிறதுலே கம்மி. இந்த 12 ஷாட்லேயே ஒரு நார்மல் ஃபங்க்ஷன்ஸ் மல்டி கலர் கொடுக்கக்கூடியது விலை வந்து 100 ரூபாய். இது 12 ஷாட் ஒவ்வொன்றா சிங்கிளா ஒன்றுக்கு அடுத்து ஒன்று போகும். இதே இதில் வித் கிராக்லிங் மல்டி கலர் வேணும்னு கேட்கறவங்களுக்காக தான் இந்த 12 ஷாட்லேயே கிராக்லிங். இதோட விலை வந்து டிஸ்கவுண்ட் போக 150 ரூபாய். இதே இதுல அடுத்து 25 ஷாட் இருக்கு. இந்த 25 ஷாட்டோட விலை வந்து 300 ரூபாய். 30 ஷாட்டோட விலை வந்து 375 ரூபாய். 60 ஷாட்டோட விலை 750 ரூபாய். இதே இதுல நீங்க 120 240 ஷாட்லாம் கேட்கலாம். இதான் நம்மளோட 120 shot. Multi colour with crackling ஃபங்க்ஷனும் கலந்துருக்கும். எல்லாத்துலயுமே கிராக்லிங் இருக்காது. இதனோட விலை வந்து 1400 ரூபாய். இதே இதுல 240 பாத்தீங்கன்னா 2800 ரூபாய். இதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நீங்க விசிலிங் சவுண்டோட பிரியர்கள் இங்க நிறைய பேர் நம்ம பார்க்கலாம். இந்த விசிலிங்கோட விலை வந்து பாத்தீங்கன்னா வந்து 16 விசிலிங் சவுண்டு போகக்கூடியது. இது வந்து பிராண்டிங்ல வந்து இது பிரீமியம் செக்மெண்ட். இது வந்து சோனி விநாயகாவோட இதுல இருந்து வர ஸ்பெஷல் இது. ஸோ அதோட பேக்கிங்கே பாத்தீங்கன்னா it's look like ஒரு கிஃப்ட் பேக்கிங் மாதிரி நம்ம பண்ணியிருப்பாங்க. இதோட விலை வந்து 900 ரூபாய். ஆஃபர் பிரைஸ் டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு 450 ரூபாய்க்கு இதோட இது வந்து கிடைக்கும். இது போக பாத்தீங்கன்னா நீங்க ஃபர்ஸ்டே சொன்ன அந்த 5 இன்ச் அவுட்னு சொல்லுவோம். இந்த சைஸை பார்க்கும்போது உங்களோட இது பிரைஸ் எஸ்டிமேட் பண்ண முடியும். இதுல 2 பீஸ் இருக்கும். ரெண்டுமே ஹைட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மெகா சைஸ், ஒரு ஹைட் போகக்கூடிய ஒரு ப்ராடக்ட் இது. இதனோட பிரைஸ் வந்து எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா 2000 ரூபாய். டிஸ்கவுண்ட் போக நமக்கு 1000 ரூபாய் கிடைக்கும். 2 பீஸும் சேர்ந்து, சிங்கிள் பீஸோட பிரைஸ் கிடையாதுங்க. ஸோ இது போக வந்து 100 ரூபாய் ஃபேன்சி வேற ஏதாவது இருக்கா நீங்க கேட்கலாம். ஸோ இந்த பென்டா மேஜிக்ங்கிறது அகைன் ஒரு 100 ருபீஸ் ஃபேன்சி தான். இது வந்து ஸ்கை ஷாட் ரகத்தை சேர்ந்தது. இதுலேயே 5 பீஸ் இருக்கும். லாஸ்ட் டைம் நான் உங்களுக்கு சொன்ன மறந்துட்டது என்னன்னா ஒயிட் ஹவுஸ். இந்த ஒயிட் ஹவுஸ் பத்தி நம்ம தனியாக கூட வீடியோஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஒயிட் ஹவுஸ்ல என்ன ஒரு டிஃபரன்ஸ்னா நார்மல் வெடிகள் வந்து மேலே போயிட்டு ஒரு மல்டி கலர் மட்டும் தான் கிடைக்கும். இதுல கிராக்லிங் பிளஸ் இந்த ஸ்டார் மாதிரியான ஃபங்க்ஷன்ஸ் மேலே போயிட்டு கிடைக்கும். இது ஒரு டிஃபரெண்டான ஃபீல் உங்களுக்கு கொடுக்கும்.